Andal திருவடிகள் சரணம். Thiruppavai பாசுரம் 25. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் அப்படின்னு தொடங்கக்கூடிய இந்த பாசுரத்துல நம்மெல்லாம் இந்த உலகத்துல இந்த கஷ்டம் அந்த கஷ்டம்னு நிறைய கஷ்டங்களை அடுக்கிட்டே போறோம். ஆனா கிருஷ்ண பரமாத்மா பால்கொடி மாறாத அந்த பச்சிளம் குழந்தை இந்த பூலோகத்துக்கு அவதரித்த உடனேயே என்ன நடக்குது? அம்மாட்டேந்து பிரிக்கப்படுது. அந்த குழந்தைய அதனுடைய தந்தையே பிரிச்சு கொண்டு போய் இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து நீங்க வளங்க அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு அவல நிலை வேற யாருக்காவது கிடைக்குமா? அதுவே ரொம்ப ஒரு கொடூரமான நிலை. ஒரு குழந்தையோட மனநிலையிலிருந்து நீங்க பாத்தீங்கன்னா அதை விட ஒரு மோசமான நிலை இருக்க முடியுமா அப்படின்னா அந்த அளவுக்கு கஷ்டத்தையே கிருஷ்ண பரமாத்மா அனுபவிக்கிறார். சின்ன வயசுலயே அத்தனை மிரட்டல்கள், கொலை மிரட்டல்ல இருந்து கொடூரமான நிறைய மிரட்டல்கள் தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கு. நித்த நித்தம் அவர் தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கணும் அப்படின்னா அத்தனை கஷ்டங்களையும் பட்டாகணும்ன்ற ஒரு பரிதவிப்புல இருக்கக்கூடிய ஒரு குழந்தையாதான் கிருஷ்ணர் வளர்றாரு. ஒருத்தி வயித்துல பிறந்து இன்னொருத்தி கிட்ட வந்து வளரக்கூடிய ஒரு நிலைமை, அதுவும் ஒரே ஒரு இரவுலயே ஒரு நடுராத்திரிலேயே கொண்டு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி மாத்திடுறாங்க. இந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய அவருடைய பெருமைகளை பற்றியெல்லாம் Andal சொல்லி, உன்னுடைய பெருமைகளை பாடிக்கொண்டிருப்பதே எங்களுக்கெல்லாம் கிடைக்கிற பெரிய இன்பம். அந்த பெருமைகளை பாட பாட எங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் அகலும் அப்படிங்கிறா. அதாவது கலியுகத்துல நாம சங்கீர்த்தனம் தான் அத்தனை தோஷங்களையும் நிவர்த்தி செய்ய வல்லது அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க இல்லையா? நாமாவளிய நம்ம ஜபிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி பரந்தாமனுடைய நாமங்களை புகழ்ந்து பாடிக்கொண்டே இருப்பது எங்களுடைய அனைத்து துன்பங்களையும் நீக்க வல்லதாக இருக்கிறது அப்படின்னு Andal சொல்றா. இந்த பாசுரத்துல என்னதான் காட்சி விளக்கம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒருத்தி மகனாய் பிறக்கிறார் கிருஷ்ண பரமாத்மா. தேவகி வயிற்றுல பிறக்கிறாரு, ஜெயில்ல பிறக்கிறாரு. பிறந்த உடனே ஒரு அபாகியவதியா ஆயிடுறா தேவகி. உடனே குழந்தைய பிரியக்கூடிய ஒரு அவல நிலை வந்து விடுகிறது தேவகிக்கு. அப்புறம் பாக்கியசாலியாக யார் ஆகி விடுகிறார்கள் அப்படின்னா நந்தகோபரும் யசோதா பிராட்டியும். அவங்க ரெண்டு பேரும் குழந்தை கிருஷ்ணரை வளர்க்கக்கூடிய பாக்கியம் பெறுகிறார்கள். அங்க பாத்தீங்கன்னா யசோதா அம்மா தூக்கி கொஞ்சிறது என்ன, என்னென்ன வேலைகள் அவங்க செய்யறாங்களோ அத்தனை வேலை செய்யற நேரத்திலையும் கிருஷ்ண பரமாத்மா அவங்களுடைய இருக்கக்கூடிய பாக்கியசாலியாக யசோதா அம்மா விளங்குறாங்க.
ஆயர்குலம் எப்படிப்பட்ட பெருமையை பெறக்கூடிய ஆயர்குலமா இருக்குன்னா, குழந்தை கிருஷ்ணர் வீடு வீடா போய் வெண்ணெய் சாப்பிடுறது என்ன, தயிர் பால் எடுத்து சாப்பிடுறது என்ன, ஆயர்குல பெண்களோடு சல்லாபத்தில் ஈடுபடுவது என்ன அப்படிங்கிற மாதிரி அவருடைய வாழ்க்கை நகர்கிறது. கம்சன் கிருஷ்ண பரமாத்மாவை கொல்லணும்னு முடிஞ்ச வேலையெல்லாம் செய்யறான். ஆனா அவனுக்கு பயம் காட்டக்கூடியவராக, அவன் வயிற்றில் நெருப்பை வைக்கக்கூடியவராக கிருஷ்ண பரமாத்மா விளங்குகிறார். இங்கே Andal தன்னுடைய தோழிகளை அழைத்து கொண்டு பாவை நோன்பு இருக்கும் போது அவ என்ன இப்ப சொல்ல ஆரம்பிச்சிட்டான்னா, பரந்தாமன் புகழை பாடுவதே நமக்கெல்லாம் துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கான ஒரு பேருதவியான ஒரு விஷயமாய் இருக்கும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டா. Andal இந்த வாழ்க்கையில நம்ம சுகத்தை அடையணும், துன்பத்திலிருந்து விடுபடணும்னா அதற்கு ஒரு உபாயம் சொல்லுகிறாள். என்ன உபாயம் அப்படின்னா, ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் இன்னொருத்தி மகனாய் வாழக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது கிருஷ்ண பரமாத்மாவுக்கு. யசோதா பிராட்டி வளர்த்து ஆயர்குலத்துல வளர்க்கப்படுகிறார். கம்சனுடைய வயிற்றுல நெருப்பு வச்ச மாதிரி அவனுக்கு பயம் காட்டக்கூடியவராக கிருஷ்ண பரமாத்மா விளங்குகிறார். அவருடைய புகழை பாடிக்கொண்டிருந்தாலே நமக்கு இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து துன்பங்களும் நீங்கிவிடும் அப்படின்னு சொல்றா Andal. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் கிருஷ்ண பரமாத்மா நம்முடைய அனைத்து துன்பங்களையும் நீக்கக்கூடியவரா இருக்காரு. அதற்கு நாம் செய்ய வேண்டியது நாம சங்கீர்த்தனம். அவருடைய திருநாமத்தை ஜபித்துக் கொண்டிருப்பதும் அவருடைய புகழை பாடிக்கொண்டிருப்பதுமே இந்த கலிதோஷத்திலிருந்து நம்மை விடுவிக்கக்கூடிய அருமருந்தாக விளங்குகிறது அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
Thiruppavai பாசுரம் 25. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். மாணிக்கவாசகர் அருளிய Thirupalliyezhuchi பாசுரம் 5. பூதங்கள் தோறும் நின்றா எனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உன்னை கண்டறிவாரை சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எமையாண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பொருள்: குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் உறையும் சிவபெருமானே, சிந்தனைக்கு எட்டாதவனே, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற ஐந்து பூதங்களிலும் நீயே இருக்கிறாய். நீ எங்கும் போவதும் இல்லை, வருவதும் இல்லை. இவ்வாறு புலவர்கள் உன்னுடைய சிறப்பியல்புகளை கீதங்களால் பாடுகிறார்கள். பக்தர்கள் இந்த பெருமைகளை சொல்லி ஆடுகிறார்கள். இப்படி பாடி ஆடுபவர்களும் உன்னை நேரில் பார்த்ததில்லை. உன் திருக்காட்சியை கண்டவர்கள் யாரும் இல்லை. அப்படிப்பட்ட நீ எங்கள் முன்பாக வந்து எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள வேண்டும். அதற்காக உடனே துயில் நீங்கி எழுவாயாக.